ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பையனை பாருங்களேன். நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். பலப்பட்டியம்மன் மாரியம்மன் கோயில். அது எங்கே இருக்குன்னா நாமக்கல்ல இருக்கு. நான் இங்கே பாருங்களேன், கௌஷிகா குட்டி தம்பி அங்கே இருக்காங்க. எங்கள் அம்மா கூட இருக்காங்க. கோயிலை பார்க்குறீங்களா எல்லாரும்? அம்மு ஹேமந்த் குட்டி, அம்மு பொண்ணு.
இங்கே போட்டோவை போடுறேன், ஏன்டா தூக்கி கலந்து வச்சுட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை நாங்கள் பாருங்களேன், நானும் கௌஷியும் நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கள் அம்மா இந்த குட்டி தம்பி ஹேமந்த் குட்டியும் உக்காந்துக்கிட்டாங்க. எல்லாம் தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நானும் உங்களுக்கெல்லாம் சுற்றி காட்டலான்ட்டு நானும் கௌஷிக்கும் சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நல்லா இது பண்ணிவிட்டு சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டாங்க. வெளியிலையும் போய் சாமி கும்பிட்டு இங்கெல்லாம் பக்கத்தில் சொன்னாங்க, இந்த கோயிலில் நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லா வேண்டிக்கிட்டீங்களா வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு என்ன மனசில் நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு அக்கா சொன்னாங்க. நீங்களும் இந்த நாமக்கல் அந்த மாரி வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. பலப்பட்டியம்மன் மாரியம்மன் கோயில் மறந்துடாதீங்க. அவசியம் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, வீடியோ வீடியோ இங்கே பாரு. Thank you சொல்லு. Thank you, thank you.